செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்து வருகிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் இளங்கோ. இளங்கோ, விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று சுமார் அரை மணி நேரம் மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கருங்குழி, மேலவேலம்பேட்டை, மாம்பாக்கம், மொரப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரமாக மிதமான மழை பெய்து வருகிறது. பல நாட்களாக கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இன்று முதல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்யும் என வானிலை தகவல் தெரிவித்திருந்த நிலையில் இன்று காலை வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தது. தற்பொழுது திடீரென சூழ்ந்து மிதமான மழை அரை மணி நேரமாக பெய்து வருகிறது. இதனால் வெயில் தாக்கம் குறைந்து தற்பொழுது இதமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த மழை போதுமானதாக இல்லை என்றாலும் தற்பொழுது பெரும் வெப்பத்தை தெரிவித்துள்ளது.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
அதுக்கு ஃபோன் பண்ணு. அதுக்கு எப்போ
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.